கிறிஸ்துவுக்குள் என் சகோதரனே, சகோதரியே, ஒவ்வொரு காலையிலும் உலகத்தின் சத்தத்தை கேட்பதற்கு முன்பு தேவனுடைய சத்தத்தை கேட்பதன் முக்கியத்துவத்தை இன்று நான் கூற விரும்புகிறேன். காலையில் நீங்கள் முதலில் கேட்கும் குரலே அன்று முழுவதும் உங்களுக்கு இருக்கும் பலனை தீர்மானிக்கிறது. உங்கள் நாளை தொடங்க உதவும் ஐந்து வல்லமையான சங்கீதங்களை குறித்து இன்று உங்களோடு பேச விரும்புகிறேன். முதலாவது சங்கீதம் நூற்றி மூன்று. இது புதுப்பித்தலின் சங்கீதம். இன்றைய சுமைகளை சந்திக்கும் முன் நேற்றைய ஆசீர்வாதங்களை நினையுங்கள். நீங்கள் தகுதியற்றிருந்தும் பெற்ற மன்னிப்பையும் சுகத்தையும் இரக்கத்தையும் இது நினைவுபடுத்துகிறது. நன்றியுள்ள இதயம் சோர்ந்து போகாது, அது எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் பலனை தரும். காலை எழுந்தது இந்த சங்கீதத்தை நீங்கள் வாசிக்கும் போது நன்றி நிறைந்த இதயத்தோடு தேவனுக்கு முன்பாக உங்களை ஒப்புக் கொடுக்கிறீர்கள். இதை இன்னும் ஆழமாக உங்களோடு பேச உங்களுக்கு விவரித்து காட்ட விரும்புகிறேன். இதில் அவர் தேவனுடைய அளவற்ற இரக்கம், மன்னித்தல், குணப்படுத்துதல், புதுப்பித்தல் ஆகியவற்றை தன் ஆத்துமாவையும் முழு சிருஷ்டியையும் கொண்டு துதிக்குமாறு தாவீது அழைக்கிறார். குறிப்பாக தாவீதின் ஆத்துமாவின் புதுப்பித்தலையும், அதாவது கழுகை போல புதிய பலனை பெறுவதையும் அவர் உயர்த்துகிறார். சங்கீதம் நூற்றி மூன்றை நான் இவ்வாறு பிரித்து காண்பிக்க விரும்புகிறேன். ஆத்துமாவே கர்த்தரை துதி. தாவீது தன் ஆத்துமாவை நோக்கி தேவன் செய்த எல்லா உபகாரங்களையும் மறக்காது என்று தூண்டி விடுகிறார். இரண்டாவது, தேவனுடைய பண்புகள். அவர் பாவங்களை மன்னிக்கிறவர், நோய்களை குணமாக்குபவர், அழிவிலிருந்து ரட்சிப்பவர், கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுபவர் என்று குறிப்பிடுகிறார். மூன்றாவது, புதுப்பிக்கும் வேலன். கழுகை போல உன் இளமை வளரும் என்று சொல்லி தேவன் எப்படி வயதானவர்களுக்கு புதிய பலனை தருகிறார் என்று கூறி நிற்கின்றார். நான்காவது, அவருடைய நீதியும் இரக்கமும். ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு தேவன் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். இஸ்ரவேல் புத்திரருக்கு தம் வழிகளையும் தமது கிரியைகளையும் அவர் வெளிப்படுத்தினார் என்று கூறுகிறார். ஐந்தாவது, தேவனுடைய இரக்கத்தை காண்பிக்கிறார். அவர் கிருபை மிகுந்தவர், நீடிய பொறுமை உள்ளவர். அவர் கோபத்திலே யாரையும் தண்டிப்பதில்லை, என்றென்றைக்கும் அவர் பகைப்பதில்லை என்று அவருடைய இரக்கத்தை கூறி நிற்கிறார். ஆறாவது, மன்னிப்பின் அளவு. பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் அவர் எங்கள் பாவங்களை அக்கிரமங்களை நீக்கி விடுகிறார். நாம் பாவிகள் என்று அறிந்தும் எங்கள் மீது இறங்குகிறார் என்று கூறுகிறார். ஏழாவது, மனித வாழ்வின் நிலையாமையை எடுத்து கூறி நிற்கிறார். மனிதன் புல்லை போலவும் காட்டின் புஷ்பத்தை போலவும் நிலையற்றவன் என்று கூறி தேவனுடைய இரக்கம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று வலியுறுத்தி நிற்கிறார். எட்டாவது, வானமும் பூமியும் இந்த இயற்கையே அவரை துதிக்கும்படியாக அவர் வேண்டி நிற்கிறார். அவருடைய தூதர்கள், சேனைகள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் சர்வ வல்லமை உள்ள தூதர்கள், அவருடைய சிருஷ்டிகள் அனைவரும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறார் இந்த சங்கீதத்தை. காலை எழுந்ததும் நாம் செய்ய வேண்டியது அவரை துதிக்க வேண்டும். இந்த சங்கீதம் நூற்றி மூன்று என்பது தேவனுடைய மன்னிக்கும், குணமாக்கும், புதுப்பிக்கின்ற அவருடைய அன்பை போற்றி அவருடைய சர்வ வல்லமையையும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் இரக்கத்தையும் துதிக்கும் ஒரு தெய்வீக அழைப்பை விடுத்து நிற்கிறது. இரண்டாவது சங்கீதம் இருபத்தேழு தைரியத்தின் சங்கீதம். இந்த நாளை தொடங்கும் போது அநேக சவால்கள் உங்களுக்கு முன்பாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சோர்வுற்று தளர்வோடு தொடங்க தேவையில்லை. சங்கீதம் இருபத்தேழை வாசித்து அறிக்கை செய்து தொடங்குங்கள். புதிய நாளில் நீங்கள் கணிக்க முடியாத சவால்கள் வரலாம். ஆனால் கர்த்தர் இருக்கும் இடத்தில் பயத்துக்கு அதிகாரமில்லை. கர்த்தர் என் ஒளியும் என் இரட்சிப்புமானவர் என்று நீங்கள் அறிக்கை செய்யும் போது தோல்வி உங்களை தொடர முடியாது. தேவன் உங்களுக்கு முன்னால் செல்கிறார். இதை நான் இன்னும் விளக்கமாக உங்களோடு பேச விரும்புகிறேன். சங்கீதம் இருபத்தேழு என்பது தாவீது ராஜா எழுதிய தைரியமான மற்றும் விசுவாசத்தின் சங்கீதமாகும். இது சவுலின் துரத்தலின் போதோ அல்லது அப்சலோமின் கலக்கத்தின் போதோ எழுதப்பட்டதாக நம்பப்படுகிறது. இதில் அவர் கர்த்தரை தன் ஒளியாகவும் இரட்சகராகவும் கோட்டையாகவும் கொண்டிருப்பதால் எதிரிகளால் சூழ்ந்திருந்தாலும் பயப்பட மாட்டேன் என்று உறுதியுடன் கூறுகிறார். மேலும் தேவனை தேடி அவருடைய பிரசன்னத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று தனக்குத்தானே ஊக்குவிக்கிறார். அன்பு தேவ பிள்ளையே, நாமும் இவ்வாறு தேவனுக்குள் எங்களை திடப்படுத்த வேண்டும். இந்த சங்கீதம் இருபத்தேழை நாம் இன்னும் ஆழமாக பார்த்தால், தாவீது சவுல் ராஜாவால் துரத்தப்பட்ட போது எதிரிகளால் முற்றுகையிடப்பட்ட நிலையில் தனிமையிலும் ஆபத்திலும் இருந்தார். இந்த சங்கீதம் அவர் தன் வாழ்க்கையில் சந்தித்த அந்த இக்கட்டான சூழ்நிலைகளை பிரதிபலிக்கிறது. இரண்டாவது, தாவீதின் நம்பிக்கை. அவர் கர்த்தரை தன் ஒளியாகவும் இரட்சிப்பாகவும் அரணாகவும் காண்கிறார். எனவே எவ்வளவு பெரிய இராணுவ படை தன்னை சூழ்ந்தாலும், தனக்கு விரோதமாய் எவ்வளவு ஆபத்து வந்தாலும், எத்தனை போர்கள் மூண்டாலும் பயப்பட மாட்டேன் என்று அவர் உறுதி அளிக்கிறார், உறுதி அறிக்கை செய்கிறார். இன்று நீங்களும் இவ்வாறு அறிக்கை செய்யும்படியாக உங்களை வேண்டி நிற்கிறேன். ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுதல். தாவீது கர்த்தரிடம் ஒரே ஒரு காரியத்தை கேட்கிறார். அவருடைய ஆலயத்தில் வாசம் பண்ணி அவருடைய அழகை நோக்கி பார்த்து அவருடைய ஆலயத்தில் நான் ஜெபிக்க வேண்டும் என்பதே அவருடைய வாஞ்சை. இந்த வாஞ்சை எத்தனை பேருக்கு எங்களுக்கு உண்டு. அடுத்தது தைரியம் பெறுகிறார். கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருப்பது அவருக்கு தைரியத்தையும் பலத்தையும் தருகிறது. எதிரிகள் தடுமாறி விழுவார்கள் என்று அவர் நம்புகிறார். தேவனுடைய பிள்ளையே, எங்களுக்கும் இதை தேவன் கூறி நிற்கிறார். உங்களை சூழ நெருக்கங்கள் சூழும்போது, உங்களை சூழ இருள் சூழும்போது நாம் செய்ய வேண்டியது கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருப்பது. அடுத்தது தன்னைத்தானே உற்சாகப்படுத்துகிறார். சங்கீதத்தின் முடிவில் கர்த்தருக்காய் காத்திரு, திடமனதாயிரு, அவன் உன் இருதயத்தை பலப்படுத்துவார். கர்த்தருக்காய் காத்திரு என்று தனக்குத்தானே உற்சாகப்படுத்தி கொள்கிறார். எனவே இந்த சங்கீதம் நாம் எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரை முழுமையாக நம்பி அவருடைய பிரசன்னத்தில் இருக்கும்போது அவர் நமக்கு ஒளியாகவும் இரட்சிப்பையும் தைரியத்தையும் கொடுத்து நம்மை பலப்படுத்துவார் என்பதுதான். மூன்றாவது சங்கீதமாக சங்கீதம் ஐந்து. இது வழிகாட்டுதலின் சங்கீதம். ஒரு நாளை தொடங்கும் முன்பு உங்களுக்கு வழிகள் தெரியாமல் இருக்கலாம், அநேக தேவைகள் நெருக்கி இருக்கலாம். ஆனால் இந்த சங்கீதத்தை நீங்கள் வாசித்து அறிக்கை செய்யும் போது அது உங்களுக்கு வழிகாட்டுவதை அறிந்து கொள்ள முடியும். திட்டமிடுவதற்கு முன் ஜெபிக்க இது கற்றுக் கொடுக்கிறது. நாம் அநேகர் திட்டமிட்டு எல்லாவற்றையும் செய்த பின்புதான் தேவனிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காரியம் நடைபெறாத போது, காரியம் வாய்க்காத போது. ஆனால் இந்த சங்கீதம் திட்டமிடுவதற்கு முன்பு ஜெபிக்க இது கற்றுத்தருகிறது. நம்முடைய முடிவுகளை தேவனுடைய பீடத்தில் வைப்பதே இந்த சங்கீதம். காலையில் தேவன் உங்களை வழிநடத்தும் போது பிற்பகலில் குழப்பங்கள் உங்களை ஆட்கொள்ளாது. சங்கீதம் ஐந்து. தாவீது ராஜா தன் மகன் அப்சலோமின் கலகத்தினால் ஏற்பட்ட ஆபத்துக்களின் மத்தியிலும் காலைதோறும் தேவனிடம் முறையிட்டு அவருடைய வழிகாட்டுதலையும் நீதியையும் தேடி ஜெபித்து ஜெபமாகும். இது தேவனை நோக்கி பார்த்தால் அவருடைய பாதுகாப்பு, கிருபை மற்றும் நீதியை கண்டு துன்மார்க்கரின் முடிவை எதிர்த்து விசுவாசிகள் ஒன்று கூடி தேவனுடைய சமூகம் மற்றும் மகிமையில் சந்தோஷப்பட வேண்டும் என்று கற்பித்து நிற்கிறது. தாவீதின் மகன் அப்சலோம் கலகம் செய்த போது தாவீது உயிருக்கும் உடைமைகளுக்கும் அஞ்சினார். இந்த சூழ்நிலையில் மனிதர்கள் எதுவும் செய்ய முடியாத போது அவர் தேவனை நோக்கி ஓடுகிறார். இந்த சங்கீதத்தில் தாவீது காலையில் தேவனை நோக்கி ஜெபித்து அவருடைய பாதத்தில் காத்திருந்து அவருடைய வார்த்தையை கேட்கும் ஒரு காட்சியை விவரித்து நிற்கிறது. எனவே காலை ஜெபம் தாவீது தன் வார்த்தைகளுக்கும் தியானத்திற்கும் செவி கொடுக்கும்படி தேவனிடம் மன்றாடுகிறார். அவர் காலையில் தேவனை நோக்கி வந்து காத்திருப்பதாக கூறுகிறார். தேவனுடைய நீதியும் துன்மார்க்கரும். தேவன் துன்மார்க்கத்தில் பிரியப்படாதவர் என்றும் வீண் பெருமைக்காரர் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது என்றும் தாவீது இங்கு நமக்கு கற்றுத்தருகிறார். நீதிக்கான வேண்டுதல். தாவீது தேவனுடைய இரக்கத்தின்படியும் அவருடைய பரிசுத்தத்தின்படியும் தன் சத்துருக்களை நியாயம் தீர்க்கும்படி வேண்டுகிறார். விசுவாசிகளின் சந்தோஷம். இறுதியில் தேவனை அடைக்கலமாக தேடுகிறவர்கள் அனைவரும் சந்தோஷப்பட்டு ஆர்ப்பரிப்பார்கள் என்றும் தேவன் நீதிமான்களை ஆசீர்வதித்து கேடயம் போல் அவர்களை சூழ்ந்து கொள்வார் என்றும் கூறி முடிக்கிறார். சங்கீதம் ஐந்தின் முக்கிய குறிப்பாக நாங்கள் நோக்கினால், நாம் துன்பத்திலும் போராட்டத்திலும் தேவனை நோக்கி அவருடைய வழிகாட்டுதலையும் நீதியையும் தேட வேண்டும். இரண்டாவது, தேவன் தீமையை வெறுத்து நீதிமான்களை பாதுகாப்பவர். மூன்றாவது, நம்முடைய சூழ்நிலைகள் மாறாவிட்டாலும் தேவனை மையமாக கொள்வதன் மூலம், தேவனை நங்கூரமாக பிடித்து கொள்வதன் மூலம் நமது மனப்பான்மையும் நமது மனப்பான்மைகள் மாறக்கூடும். துன்பத்தில் இருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி தேவனுடைய நன்மையையும் அவருடைய பதில்களையும் எதிர் நோக்கலாம் என்று கூறி நிற்கிறது. நான்காவது சங்கீதமாக தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம். இது தெய்வீக பாதுகாப்பின் சங்கீதம். பாதுகாப்பு என்பது சூழ்நிலையை பொறுத்ததல்ல, அது சர்வ வல்லவரை பொறுத்தது. இன்றைய நாள் என்ன வைத்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த நாளை தன் கையில் வைத்திருப்பவரை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் பரலோகம் உங்களோடு நடக்கிறது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று என்பது தேவனிடம் அடைக்கலம் தேடும்போது அவர் பெரும் தெய்வீக பாதுகாப்பை குறித்த ஒரு சக்தி வாய்ந்த சங்கீதமாக காணப்படுகிறது. இது பாதுகாப்பின் சங்கீதம் என அழைக்கப்படுகிறது. இது ஆபத்துக்களில் தேவனிடம் நெருக்கமாக இருப்பதும் அவர் தனது பிள்ளைகளை அம்பு, கொள்ளை நோய், இரவு பயங்கள், சிங்கங்கள் மற்றும் பாம்புகள் போன்றவற்றிலிருந்து எவ்வாறு காப்பார் என்பதை விவரித்து கூறி நிற்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட வேதாகம கதை அல்ல, மாறாக தேவனை நம்புவோருக்கு அவர் வழங்கும் அரண் மற்றும் பாதுகாப்பு குறித்த வாக்குறுதிகளின் தொகுப்பாக காணப்படுகிறது. இந்த சங்கீதத்தில் தேவன் தருகிற வாக்குறுதிகளாக தேவனுடைய நிழலில் தங்குதல், உன்னதமானவரின் மறைவிடத்திலே வாசம் பண்ணுகிறவன் சர்வ வல்லமை உள்ளவரின் நிழலிலே தங்குவான் என்று கூறுகிறது. தேவனை உங்கள் அடைக்கலமாக ஏற்றுக்கொள்வதை இது வலியுறுத்துகிறது. இரண்டாவது, கெட்டவற்றுக்கு மேலான பாதுகாப்பு. உங்களுக்கு எதிராக வரும் தீமைகளுக்கு மேலாக அவருடைய பாதுகாப்பு. வீடனுடைய கண்ணியிலிருந்து கொடிய கொள்ளை நோயிலிருந்து காப்பார். இரவின் பயம், பகலில் பறக்கும் அம்பு, இருளில் பரவும் கொள்ளை நோய், நடுப்பகலில் அழிக்கும் பால்கடிப்பு, இவற்றிலிருந்து பாதுகாப்பு. ஆயிரம் பேர் உங்களை சுற்றி விழுந்தாலும் அது உங்களை அணுகாதென்று கூறி நிற்கிறது. அடுத்ததாக தேவனுடைய தூதர்கள். தேவன் தம்முடைய தூதர்களுக்கு உங்களை குறித்து கட்டளையிடுவார். உங்கள் கால்கள் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உங்களை தங்கள் கைகளில் ஏந்தி செல்வார்கள் என்று கூறி நிற்கிறது. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடத்தலை குறித்து கூறுகிறது. சிங்கம், பாம்பு போன்ற ஆபத்துகளின் மேல் நீ நடப்பாய் என்று உங்களுடைய ஆளுகையை அங்கு காண்பித்து நிற்கிறது. தேவனுடைய வாக்குறுதியாக தேவனை நேசிப்பதன் மூலம் அவர் தரும் பாதுகாப்பு, அவர் விடுவித்து உன்னதத்தில் வைக்கிறார், அவர் பதிலளித்து துணையாய் இருக்கிறார், நீண்ட ஆயுள் ரட்சிப்பு உங்களுக்கு உண்டு என்பதை கூறி நிற்கிறது. சங்கீதம் தொண்ணூற்றொன்று கதை அல்ல, ஆனால் ஆபத்து, போர், நோய் அல்லது பயம் போன்ற கடினமான காலங்களில் மக்கள் பயன்படுத்தும் ஒரு ஆன்மீக கவசம் இந்த சங்கீதம் மற்றும் பிரார்த்தனையாகும். இது விசுவாசிகள் தேவனுடன் நெருங்கிய உறவை வளர்த்து அவருடைய பாதுகாப்பை உறுதியாக நம்புவதை நமக்கு கூறி நிற்கிறது. ஐந்தாவதாக நீங்கள் வாசிக்க வேண்டிய சங்கீதம் இளைப்பாறுதலின் சங்கீதம், சங்கீதம் இருபத்தி மூன்று. உலகத்தின் அழுத்தங்கள் உங்களை நெருக்கும் முன் நீங்கள் ஆடு என்பதையும் தேவன் மேய்ப்பர் என்பதையும் இது நினைவூட்டுகிறது.
முழு உலகத்தின் பாரத்தையும் நீங்கள் சுமக்க வேண்டியதில்லை. சமாதானம் என்பது பிரச்சனைகள் இல்லாத நிலை அல்ல, அது பிரச்சனைகளுக்கு நடுவிலும் தேவன் நம்மோடு இருக்கும் நிலை. சங்கீதம் இருபத்தி மூன்று என்பது தாவீது ராஜா எழுதிய கர்த்தர் தம்மை மேய்ப்பனாக கொண்டு தம்மை பராமரிப்பதன் மூலம் கிடைக்கும் இளைப்பாறுதல் மற்றும் பாதுகாப்பின் சங்கீதமாக காணப்படுகிறது. இது பசுமையான புல்வெளிகளிலும் அமைதியான நீரோடைகளிலும் இளைப்பாற செய்து ஆன்மாவை தேற்றி இருளின் பள்ளத்தாக்குகளிலும் கூட பயமின்றி நடக்க வழிநடத்துவதை நாம் காண முடிகிறது. இறுதியில் கர்த்தரின் வீட்டில் என்றென்றும் வாசம் பண்ணும் நம்பிக்கையை உங்களுக்கும் எனக்கும் அளிக்கிறது. சங்கீதம் இருபத்தி மூன்றில் கர்த்தர் என் மேய்ப்பர், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு குறைவில்லை. இது தாவீது தன் வாழ்க்கையில் கர்த்தர் தன்னை பராமரிக்கும் விதம் குறித்து பாடும் பாடலாம். இரண்டாவது இளைப்பாறுதல் மற்றும் புத்துணர்ச்சி. அதாவது பசுமையான புல்வெளிகள், கர்த்தர் நம்மை அமைதியான பசுமையான இடங்களில் இளைப்பாற செய்கிறார். அமைதியான நீரோடைகள், அவர் நம்மை அமைதியான நீர்களின் அருகே வழிநடத்தி நம் ஆத்துமாவை தேற்றுகிறார் என்றும், நீதியின் பாதையில் நடத்துதல், அவர் நம்மை நீதியின் பாதைகளில் நடத்தி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நம்மை பலப்படுத்துகிறார். பல நேரங்களில் நாம் சோர்வடையும் போது, தடுமாறும் போது கூட தேவன் நம்மை சரியான பாதைக்கு திருப்புவார். இருளின் பாதுகாப்பு. மரண இருளின் பள்ளத்தாக்கில் கூட நாம் பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றுகிறது. எதிரிகளிடத்திலிருந்தும் அவர் நம்மை பாதுகாப்பார். பரிசுத்தமும் நிறைவும். எண்ணெய் பூசுதல். எதிரிகளின் முன்னிலையில் நம் தலைக்கு எண்ணெய் பூசி நம் பாத்திரத்தை நிரப்புவார். அபிஷேகத்தினால் நிரப்புவார். அவருடைய பிரசன்னத்தினால் நிரப்புகிறார். நன்மை, கிருபை. நம்முடைய வாழ்நாள் எல்லாம் முழுவதும் கர்த்தருடைய தயவும் கிருபையும் நம்மை பின்தொடரும். கர்த்தருடைய வீட்டில் என்னென்றைக்கும் நாம் வாசம் பண்ணுவோம். இது தேவனுடைய அன்பு, பராமரிப்பு, பாதுகாப்பு மற்றும் நித்திய நம்பிக்கையை விவரிக்கின்ற ஒரு சங்கீதமாக சங்கீதம் இருபத்தி மூன்று காணப்படுகிறது. எனவே நாளை காலையில் நீங்க யாருடனும் பேசுவதற்கு முன் தேவனிடம் பேசுங்கள். அதாவது நாளை காலை என்று சொல்வது ஒவ்வொரு நாளும் காலையில் அந்த நாள் தொடங்கும் போது யாருடனும் பேசுவதற்கு முன் ஒருவேளை உங்களோடு அருகில் தூங்கியிருக்க உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் கணவனாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், உங்கள் நண்பனாக இருக்கலாம், உங்கள் நண்பியாக இருக்கலாம். யாருடனும் பேசுவதற்கு முன் தேவனிடம் பேசுங்கள். செய்திகளை கேட்பதற்கு முன் அவருடைய வாக்குத்தத்தங்களை கேளுங்கள். தேவனுடைய முன்னிலையில் தொடங்கும் நாள் ஒருபோதும் அவருடைய நோக்கத்துக்கு வெளியே உங்களை கொண்டு செல்லாது. உங்களுடைய வாழ்வு அவருடைய நோக்கத்துக்கு வெளியே முடிவதும் இல்லை. எனவே என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுடன் உங்கள் நாளை தொடங்குங்கள். அவருடைய பலனை பெற்று, அவருடைய சமாதானத்தை பெற்று அந்த நாளை தொடங்குங்கள். இந்த சங்கீதங்களை ஒவ்வொரு நாளும் வாசித்து இதனுடைய ஆழங்களை என்று அறிந்த நீங்கள் வாஞ்சியோடு, உண்மையோடு, முழு பெலத்தோடு அவருடைய பாதத்தில் காலையில் அமருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஜெயமான, மகிழ்ச்சியான, சந்தோஷம் நிறைந்த தேவன் அன்றன்று நாளுக்காக உங்களுக்காக வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்திரித்து இந்த உலகத்துக்கு மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, உங்கள் பட்டணத்துக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்துக்கே நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதை காண்பீர்கள். எனவே இந்த வார்த்தைகள் உங்களோடு பேசியிருந்தால் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, இந்த வார்த்தைகளை உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அயலவர்கள், உறவுகள், சொந்தங்களும் அறிந்து கொள்ள அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய விண்ணப்பங்கள் எதுவாக இருந்தாலும் இதில் காணும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் எழுதி அனுப்பி வையுங்கள். உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய டெஸ்டிமனிகளை கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.